சிவனோட நடின்னு சொல்லி சிவனோட நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு என்ன டெடிக்கேஷன் இந்த மனுஷன் ஐ யூ நான் வந்து நாலு அஞ்சு நாள் தான் அதில் ஒர்க் பண்ணியிருக்கேன் இது ஒரு சஸ்பென்ஸ் ரோல் என் ரோல் சொல்லாமா என்னன்னு சொல்லாமா பரவாயில்ல செப்தானா மே ரோல் ஐ அண்டி ரோல் ஆஃப் அ டிபட் அண்ட் மாங்க் நீங்கள் ஃபைனல் கிளைமேக்ஸ் பார்த்தீங்களே அதுக்கு லீடே நான் தான் கொடுக்குறேன் அவருக்கு ஸோ அப்படி ஒரு அருமையான ரோல் ారుచర్ీన్ సో కైండ్స్ట్ సచ్ పిక్చర్ ప్లీజ్ ఈ కల్చర్ ఆఫ్ ఇండియా ది ధర్మాజన్ ఆఫ్ ఇండియా தி இந்த ஒழுக்கம் நாணயம் நேர்மை எல்லாம் நான் ரொம்ப நாளாக இங்க ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன் தமிழ்நாட்டில் ஏ பி நாகராஜனுக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்ல படங்கள் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லையேன்னு ஃபீல் பண்ணேன் அகண்டா டூ மாதிரி ஏ பி நாகராஜன் டூ வந்துட்டார் போய சீனுகார் அற்புதமாக அற்புதமா அந்த படம் ஒவ்வொரு ஃப்ரேமும் செதுக்கி வச்சிருக்காங்க இட் இஸ் லைக் பெயிண்டிங் அண்ட் தி ஆக்ஷன் ஸோ இது நீங்க வந்து யூ திங்க் இட்ஸ் ஜஸ்ட் ரிலிஜியஸ் மூவி பக்தி மூவி கிடையாது தெர் இஸ் ஆக்ஷன் தெர் இஸ் எமோஷன் தெர் இஸ் காமெடி And the music by Taman sir is something outstanding. I know I have heard all the songs. And my experience of those four days acting with Boyapati Garu was fantastic. In the 80s, 90s, I have worked with great directors like K. Balachander, S.P. Mutraman, Tiruluk Chandar, Madhavan, and all these people. All of them, when they went to the set, they never looked at the dialogues, think. the picture was running in their mind. அ சிமிலர் டேரக்டர் ஐ ஷாயன் போயப்பட்டி கார் ஹி நெவர் ஒன்ஸ் ரெஃபர் டு திளீஸ் கிவ் ம பிக் அண்ட் ஹி டிசர்வ்ஸ் இட் படம் பார்த்தப்பறம் நீங்கள் கதரை போகிறீங்க எனக்கு தெரியாது ஹீ வாஸ் ஹீ வாஸ் ஜஸ்ட் இஸ் ஹீ ஹேட் த ஹோல் பிக்சர் இன் இஸ் மைண்ட் இட் வாஸ் கோயிங் சீன் பை சீன் ஷார்ட் பை ஷார்ட் ஷார்ட் பை ஷார்ட் அண்ட் இ மேட் இட் சோ ஈஸி ஃபார் அன் ஆக்டர் லைக் மீ ஐ ஆம் டூயிங் எ தெலுங்கு பிக்சர் ஆஃப்டர் சோ மெனி தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் மை தெலுகு இஸ் லைக் தமிழ் மை தமிழ் இஸ் லைக் தெலுங்கு அந்த மாதிரி தான் பேசுகிறேன் நான் வெரி கன்ஃபியூசிங் பட் He was there to guide me. And the driving force. I'm sorry, instead of hyderabad, He is not just an actor in Andhra and Telangana, He is a force. He is a force. And the dedication with which he has done this role, not many actors can do his physical fitness. When you're going to see the climax of this picture, it was shot in Georgia, near Russia. இன் மைனஸ் செவன் எயிட் மைனஸ் டென் டிகிரிஸ் ஹீ குட் ஈஸிலி டன் சம்திங் சோமனி டூ ஆர் ஏ ஐ ஆர் சம்திங் நோ ஐ ஆம் கம்மிங் கம் இன் தட் அட்டையர் இன் தட் மைனஸ் டென் டிகிரிஸ் ஜஸ்ட் அந்த இடுப்பு வஸ்திரம் மட்டும் பேர் பாடியா வந்து நடிச்சிருக்காருன்னா இட் இஸ் நாட் ஹீ ஹூஸ் இட் இஸ் சிவா ஹூஸ் ஆக்டெட் இன் சைட் யூ மஸ் சி த கிளைமேஸ் டு பிலீவ் இட் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு ட்ரெஸ் அதில் வந்து ரொம்ப தின் ட்ரெஸ் கொடுத்துருந்தாங்க கண்டினியூட்டி ஹைடராபாடில் ஸோ அந்த குளிரில் தாங்காதுன்னு என்ன ஐஷன் போக மாட்டேன்ட்டார் ஜார்ஜியாவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தாங்க மாட்டீங்க குளிரை நான் உங்களை ப்ளூ மேட்டில் வச்சு எடுத்துட்றேன்னு ஸோ ஐ டி நாட் கெட் அ காம்பினேஷன் வித் திஸ் கிரேட் மேன் பட் திஸ் பிக்சர் இஸ் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் மீ ஐ டோல் திஸ் ஹ ஒன் டைலாக் இன் ஹைட்ராபாட் ஐம் ரிப்பீட்டிங் இட் ஹியர் ஆல்சோ ஃபார் யூ ஐ ஹவ் டன் சோ மெனி பிக்சர்ஸ் ஆல்மோஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பிக்சர்ஸ் ஐ ஹவ் டென் அண்டா போத் ஆர் நாட் த சேம் தட் இஸ் இஸ் ஃபேமஸ் டைலாக் திஸ் வாஸ் அடிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆல் டுகெதர் அண்ட் ஐ எம் ஹாப்பி ஐ எம் பார்ட் ஆஃப் திஸ் ஒண்டர்ஃபுல் டீம் இது வந்து யூ கே நாட் டிஃபைன் இட் எஸ் தமிழ் பிக்சர் ஒரு டெலுகு பிக்சர் ஒரு ஹிந்தி ஒரு மலையாளம் பிக்சர் இது இண்டியன் பிக்சர் திஸ் இஸ் அ பிக்சர் ஃபார் த ஹோல் ஆஃப் இண்டியா நீங்கள் அந்த சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்களே ஐ ஆம் ஷுவர் நீங்கள் ஒத்துக்க விரும்பலேனாலும் உங்களை உள்ளுக்குள்ளே பூந்து ஏதாவது பண்ணியிருக்கோம் அதுவும் பாட்டெல்லாம் பாருங்கள் சங்கர் மகாதேவன் அவர் பாடினது உயிருள்ள சம்ஸ்கிருத பாஷையில் பாடியிருக்காங்க அவங்க அதுதான் ரொம்ப முக்கியம் தி தி த ரிலிஜன் தி கல்ச்சர் ஃபர்கெட் த ரிலிஜன் தி கல்ச்சர் ஆஃப் இண்டியா நம்மளுடைய ஒழுக்கம் நம்ம தர்மம் வாட் இட் இஸ்ங்கிறது இந்த படத்தில் ரொம்ப நாளாக நத்திங் இட்ஸ் அ சிம்பிள் ஸ்டோரி த ட்ரயம் ஆஃப் குட் ஓவர் ஈவில் த வே ஹி ஹஸ் தன் இட் இட் இஸ் இட் இஸ் அமேசிங் யூ கேன் த ரைடர்ஸ் ஆஃப் த லாஸ்ட் ஆர்க் இண்டியானா ஜோன்ஸ் ஆல் தட் யூ கேன் கம்பேர் அண்ட் யூட் இல் ஃபேட் பிஃபோர் தி கிராண்டியர் ஆஃப் அகண்டா டூ ப்ளீஸ் கிவ் அ பிக் ஹேண்ட் டு த டெரக்டர் அண்ட் டு தட் ஒண்டர்ஃபுல் ஆக்டர் த சன் ஆஃப் சச் அ கிரேட் பர்சன் ஹூஸ் கேனிங் ஆன் த லெக்சி ஸோ மச் அண்ட் நான் இன்ஃபேக்ட் அகண்டா டூவில் வந்து சும்மா அந்த அவர் இந்த சூலத்தில் குத்துற ஒரு ஆளாக நடிச்சிருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லியிருப்பேன் பட் லக்கிலி த ரோல் த கேவ் மி அவர் சூலத்தை குத்த வைக்கிறதே நான் தான்ற மாதிரி ரோல் கொடுத்துருக்காங்க ஸோ ஐம் ஸோ ஹாப்பி டு பி பார்ட் ஆஃப் இட் ஐ விஷ் த ப்ரெஸ் அண்ட் தி மீடியா யூஸ் இட் அ பிக் பூஸ்ட் ஐ மீன் யூ ஜஸ்ட் ஹேவ் டு சே டு கோ அண்ட் சி இட் இட் வில் கோ ஆன் ரன்னிங் பிகாஸ் திஸ் இஸ் இந்தியா இந்தியாவில் இருக்கிற நம்மளுடைய ஆன்மீக உணர்வை யார் வந்தாலும் என்ன சொன்னாலும் அழிக்க முடியாது ஸோ அதே நல்லபடியாக ஒரு கமர்ஷியலா சி இட் இஸ் நாட் ஜஸ்ட் நார் ஃபிலிம் வேர் தேக்தி பக்தி பக்தி அண்ட் ஸ்லோகம் ஸ்னோ இட் இஸ் நாட் லைக் இட் இஸ் அ பக்கா கமர்ஷியல் பிக்சர்ஸ் கிளவர்லி டைரக்டட் பாய் அவர் போயப்பட்டி காரோ அண்ட் பியூட்டிஃபுல்லி ஆக்டட் அவுட் அவருடைய ஒரு எக்ஸ்பிரஷனும் பார்த்தா நான் அங்கே பார்த்துட்டு பக்கத்தில் பார்க்குறேன் இவர் தானே அது அப்படிங்கிறது அந்த மாதிரி டன் அ ஃபென்டாஸ்டிக் ஜாப் ஐ ஆம் ஸோ ஹாப்பி விஜி இஸ் பார்ட் ஆஃப் இட் பிகாஸ் அகண்டா ஒன் ஐ வென்ட் அண்ட் ஸோ ஒன்லி பிகாஸ் ஷீ டோல் மீ டு கோட் சி ஸோ ஐ எம் பார்ட் ஆஃப் திஸ்ங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய பெருமையாக இருக்குது இன் ஆல் மை பிக்சர்ஸ் தேர் ஆர் சம் லேண்ட்மார்க் பிக்சர்ஸ் லைக் அந்த காலத்தில் காலை பரிசைக்கு நேரமாச்சு ராஜபார்வை வந்த மாதிரி வென் ஐ ரைட் மை பயோடேட்டா அட் சம் பாயின் ஆர் புக் ஆன் மை ஐ வில் டெஃபினெட்லி சே ై మోస్ట్ సిగ్నిఫికర్ దాండాన్ హండ్రెడ్ డేస్ ట్వంటీ ఐ తింక్ ఇట్ ఇస్ కమింగ్ ఇన్ ఫైవ్ లాంగ్వేజ్ సార్ హిందీ తమిళ తెలుగు మలయాళం అండ్ ద కన్నడ అప్పా అవుద్వేజ్ ఆల్సో దేస్ దూ సౌండ్ இன்னமும் இன்னும் ஒரு ஒரு நூறு நாளைக்கு இந்த இந்தியாவில் சிவசக்தி தான் ஆளப்போகிறது அது இந்த படம் மூலமாக யோர் கிராஃபிக்ஸ் எஃபெக்ட் நீங்கள் டெக்னிக்கலாக என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ ஒரு மாடர்ன் பிக்சரில் அது எல்லாத்தையும் அழகாக கொடுத்துருக்காங்க ஐ ஸ்பெஷலி தேங்க் த ப்ரொடியூசர்ஸ் ஹூ நெவர் ஸ்பேர்ட் எனி திங் தே ஜஸ்ட் செட் பத்து ரூபா செலவிக்கணும்னா நீங்கள் பத்து ரூபாய்லானு முடிக்காதீங்க பதினஞ்சு ரூபா வச்சு செலவுங்க கெட் தி எஃபெக்ட்னு என்கரேஜ் தி டேரக்டர் டு கெட் அ ப்ரொடியூசர் லைக் தட் அ ஸ்பெஷல் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் டு தி ப்ரொடியூசர்ஸ் ஆல்சோ திஸ் இஸ் அ கிரேட் ஈவெண்ட் ஃபார் ஃபிலிம் ஹிஸ்ட்ரி திஸ் இஸ் கோயின் டு பி அ ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் அந்த மாதிரி தான் ஒரு படமாக இருக்கும் அதில் அதனால் உங்களுடைய ஆதரவு ஆதரவுங்கிறது நீங்கள் படத்தை பார்த்தா போதும் உங்களுக்குள்ளே பூந்துரும் இந்த படம் இட் யூ இட் மேக் யூ ஃபீல் பார்ட் ஆஃப் திஸ் பிக்சர் ஐ விஷ் திஸ் யூனிட் ஃபோர்டீன் ரீல்ஸ் ஆல் சக்ஸஸ் இன்றைக்கி சென்னையில் வந்து ஸ்பெஷலாக அவர் வந்திருக்கார் ஆல் தே அவங்க இஸ் பிஸி ஷெடியூல் இந்த ஏன்னா அவருக்கு தெரியும் தமிழ் ஆடியன்ஸ்ன்றது இட்ஸ் அ ஸ்பெஷல் ஆடியன்ஸ் நமக்கு நம்ம ஒரு தடவை கை தட்டிக்கலாம் தப்பே இல்லை எங்கே போய் எது பாராட்டு கேட்டாலும் தமிழ் ஆடியன்ஸோட அந்த அக்செப்டன்ஸ் இருந்ததுன்னா படம் ஹிட்டு தான் இந்த படம் அகண்டா ஒன் எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சோ இது டூ ஸோ டபுள் த ஹிட் ஆகுங்கிறது எந்தவித சந்தேகமும் இல்லை அந்த சிவனின் ஆசையோடு ஆண்டவர்கள எல்லா எல்லா கடவுளோட ஆசையோடு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை தந்த போயப்பட்டி காரூ பாலையா காரு அண்ட் ஃபோர்டீன் ரீல்ஸுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் Thank you, sir. Thank you so much. Bye.